திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் அரசின் நலத்திட்டங்கள் முறையாக செயல்படுத்தப்படவில்லை என மாற்றுத்திறனாளிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஜோலார்பேட்டையில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிற்கு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலு பங்கேற்றார். இதனை அறிந்த பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் அமைச்சரிடம் மனு கொடுக்க சென்றனர். அப்போது மக்கள் தொடர்பு அலுவலர் சுப்பையா மாற்றுத்திறனாளிகளை மண்டபத்தில் இருந்து வெளியே அனுப்பியுள்ளார். இதனால் செய்வதறியாது திகைத்த மாற்றுத்திறனாளிகள் அமைச்சரின் கார் அருகே நீண்ட நேரம் காத்திருந்தனர். ஒரு வருடத்திற்கு முன்பு வழங்கப்பட்ட அரசு நலத்திட்டங்களை நிறைவேற்ற அரசு நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் மாற்றுத்திறனாளிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
கடந்த ஒரு வருடத்திற்கு முன்னாடி இலவச வீட்டுமனை பட்டா வந்து அரசால் வழங்கப்பட்டது. அந்த அரசால் வழங்கப்பட்ட பட்டாவானது குறிப்பிட்ட இடத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. அது வந்து எந்த இடம் அப்படிங்கிறது இன்ன வரைக்குமே மாவட்ட ஆட்சியர் நிர்வாகமும் சரி, வருவாய்த்துறையினரும் சரி, அந்த இடத்த வந்து எங்களுக்கு இன்னும் காட்டவும் இல்லை. அதை போய் கேட்கும்பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே நாங்கள் வந்து கேட்டோம், அது வந்து நாங்கள் அளந்து கொடுக்கணும், நீங்கள் முதல்ல வீடு அப்ளை பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே நாங்கள் வந்து உள்ளே வந்துட்டு நாங்கள் மனு ஒன்று கொடுக்க போகிறோம், இங்கெல்லாம் மனு கொடுக்க வரக்கூடாது, நீங்கள் வந்து வெளியே போங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி எங்களை வந்து இவங்க வந்து வெளியே துரத்திருக்கிறாங்க.
வீடு கட்டி தர்றதுக்கு வந்து எப்போவோ கொடுத்ததை வந்து இவங்க வந்து மென்ஷன் பண்ணி இன்னும் இது வரல இந்த இடம் தான் அப்படின்னு அளந்து கொடுக்காம அலக்கழிக்கிறாங்க. எங்கே போய் கேட்டாலும் ஒரு தீர்வு இருக்க மாட்டேங்குது. ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் அந்த ஒரு வருஷமாக வந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு போகிறோம், ப்ளஸ் தாலுகா ஆஃபீஸுக்கும் போகிறோம். இங்கே பிடி ஆஃபீஸில் எடுத்துன்னு போய் கொடுங்க அப்படிங்கிறாங்க. எந்த இடம்னே தெரியாமல் அங்கே அங்கே போ இங்கே போ அப்படின்னு சொல்லும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சிஎம் வந்து சொல்லியிருக்கிறாரு, ஒரு மாற்றுத்திறனாளி வந்து இந்த மாதிரி அலைய வைக்கக்கூடாது, அவங்களுக்கு கொடுத்ததை வந்து கரெக்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த திருப்பத்தூர் மாவட்டத்தில் இதுவரையிலும் மாற்றுத்திறனாளி, பார்வையற்ற மாற்றுத்திறனாளிக்கும் சரி, மொத்த மாற்றுத்திறனாளிக்கும் சரி, வீட்டு மனை பட்டாவில் வந்து சரியாக எதுவுமே வந்து பண்ணி கொடுக்கல.